அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் திருமறை குர்ஆனில் சூரா தௌபா என்கிற 9வது அத்தியாயத்தின் 100வது வசனத்தில் ஒரு சில முக்கியமான தகவலை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இடம்பெறச் செய்திருக்கிறான். அந்த வசனத்தை எத்தனையோ பல தரப்பு மக்கள் ஒரு சில வழிகட்ட சிந்தனைக்கு ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வசனம் எதை சொல்லுகிறது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சூரா தௌபா என்கிற 9வது அத்தியாயத்தின் 100வது வசனத்திலே பேசுகிறான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபஅஹும் பி இஹ்சானின். முந்தி சென்ற முதலாம் அவர்கள் ஹிஜ்ரத்து செய்தவர்களிலும் அந்த ஹிஜ்ரத்து செய்து வந்த மக்களுக்கு உதவி செய்த அன்சாரிகளிலும் முந்தி சென்ற முதலாம் அவர்களையும் அவர்களை நல்ல காரியங்களில் பின்தொடர்ந்தவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அதன் கீழ்ப்பகுதிகளில் ஆறுகள் ஓடுகிறது, அவர்கள் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பதிவிடும் பொழுது, யார் அவர்களை பின்தொடர்கிறார்களோ அவர்களும் அல்லாஹுடைய திருப்திக்குரியவர்களாக மாறுவார்கள், அவர்களும் சொர்க்கத்திற்குரியவர்களாக இருப்பார்கள், அதில் நிரந்தரமாக தங்குவார்கள் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை பதிய வைக்கிறான். இந்த வசனம் யாருக்கு சாதகமாக அமைகிறது என்றால், குர்ஆனையும் பின்பற்ற வேண்டும், ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும், அதே நேரத்தில் சஹாபாக்களையும் பின்பற்ற வேண்டும் என்கிற சிந்தனை கொண்டவர்களுக்கு இந்த வசனத்தை ஒரு பெரும் ஆதாரமாக காட்டுகிறார்கள். உண்மையிலே அந்த வசனம் அதை சொல்கிறதா? சஹாபாக்களை பின்பற்றுவது என்பது மார்க்கத்தினுடைய ஒரு அஸ்திவாரம், அடையாளமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, சஹாபாக்களை பின்பற்றுவது கூடாது அப்படின்னு நம்ம ஒரு கருத்தை சொல்வோமே ஆனால் அதை பூதாகரமாக பார்க்கிறார்கள். இந்த உலகத்திற்கே இரையச்சத்திற்கும் நல்லொழுக்கத்திற்கும் தியாகத்திற்கும் முன்னோடி மக்களாக திகழக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்த மக்கள். அதுல யாருக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த மக்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று சொல்லுவது பல மக்களுக்கு அது வந்து என்ன ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்துகிறது. இது உண்மையில் மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு சட்டம். பின்பற்றாதீர்கள் என்பதை விட மிக அழகாக சொன்னால் அவர்களின் சொந்த கருத்துக்கள் மார்க்க ஆதாரங்களாக ஆகாது. அவர்களுடைய சொந்த விவகாரங்கள் அதில் மார்க்க சட்டங்களாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான் நாம சொல்லக்கூடிய விளக்கம். சஹாபாக்கள் என்பவர்கள் அவர்கள் பெரும் தியாகிகள், அர்ப்பணிப்பு மிக்கவர்கள். அவர்கள் இடத்தை நம்ம எவ்வளவு பாடுபட்டாலும் நாம் அடைந்து கொள்ள முடியாது. நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைருக்கும் கர்ணி, உங்களில் சிறந்தவர்கள் என் தலைமுறை சார்ந்தவர்கள். சும்மல்லதீன எலூனகும் சும்மல்லதீன எலூனகும், இவர்களுக்கு அடுத்து சிறந்தவர்கள் அடுத்து வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு அடுத்து சிறந்தவர்கள் அதற்கு அடுத்து வருபவர்கள். அப்ப சஹாபாக்கள்னு ஒரு தலைமுறையினர்கள், சஹாபாக்களை பார்த்த நிலையில் வாழ்ந்து மரணித்தவர்கள் தாபியின்கள். தாபியின்களை பார்த்து அப்படி ஈமான் கொண்ட நிலையில் அதுக்கப்புறம் மரணித்த அடுத்த தலைமுறையினர்கள் தபா தாபியின்கள். ரசூலுல்லாஹ் இந்த மூன்று தலைமுறையினர்களை சிறந்த மக்கள் என்று பேசியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி அவர்கள் இன்னொரு செய்தியில் சொல்கிறார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். நீங்கள் உஹது மலையளவிற்கு தங்கத்தையே தர்மம் செய்தாலும் என் தோழர்கள் தர்மம் செய்கிற இரண்டு கை அல்லது ஒரு கைக்கு அது ஈடாகாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்க. இப்படி நபி தோழர்கள் சிறப்பிக்கப்பட்ட ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நம்ம இது எதையுமே மறுக்கல. உண்மையிலேயே அவர்களுக்கு அந்த சிறப்புக்குரியவர்கள் தான். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உண்மையைத்தான் சொல்லி இருக்கிறார்கள், மாற்றம் இல்லை. ஆனால் அவர்கள் சுயமாக சில காரியங்களில் தங்கள் விவகாரங்களில் ஒரு சில முடிவுகளை எடுத்திருப்பார்கள். அது மார்க்க ஆதாரமாகுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு இதை செஞ்சாங்க, எனவே நம்மளும் இதை செய்வோம். உமர் ரலியல்லாஹு இதை சட்டம் சொன்னாங்க, நாமளும் இந்த சட்டம் சொல்லுவோம். உஸ்மான் ரலியல்லாஹு இப்படி மார்க்க விளக்கத்தை கொடுத்தார்கள், நாம் அந்த விளக்கத்தை எடுத்துக்கொள்வோம் என்பது அது மார்க்கத்தின் அஸ்திவாரமா என்று கேட்டால் கிடையாது. உண்மையில் எது மார்க்க அஸ்திவாரம் என்றால், திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் அராஃப் 7வது அத்தியாயத்தின் 3வது வசனம், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடம் இருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அவனை விடுத்து மற்றவர்களை நீங்கள் பொறுப்புதாரிகளாக ஆக்கி பின்பற்றாதீர்கள். அல்லாஹ்வை பின்பற்றினாலே அடுத்தவனை பின்பற்றாதன்னு அர்த்தம். அல்லாஹ் அதையும் சேர்த்து சொல்றான், என்ன பின்பற்று, என்ன தவிர எவனையும் பின்பற்றாத. கலீலம்மா ததக்கரூன், நீங்கள் குறைவாகவே பாடம் படிக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ் சொல்படி கேட்கணும். சரி, நபி சொல்படி கேட்க என்ன ஆதாரம் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். அதுக்கு அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். சூரா நஜ்ம் என்கிற 53வது அத்தியாயம் 3வது 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா யன்திகு அனில் ஹவா. இந்த தூதர் இருக்கிறாரே, இவர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, இவர் பேசுவதெல்லாம் இவருக்கு அறிவிக்கப்பட்டதைத்தான் சொல்லுவார். என்ன இவருக்கு வருதோ மெசேஜ் அதை சொல்லுவார். மெசேஜ் வரலன்னு வைங்க, அவர் பேச மாட்டார். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு விளக்கம் ஒன்று கேட்கப்படுகிறது. சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ் ஏதோ ஒரு மார்க்க விளக்கம், இதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, நாளைக்கு பதில் சொல்றேன்னு போயிட்டாங்க. ஏன்னா வஹி வரலன்னு. நாளைக்கு வஹி வரும்னு எதிர்பார்த்தாங்க. அடுத்த நாள் என்ன ஆகல, வஹி வரல. அதற்கடுத்த நாளும் வஹி வரல. அதுக்கடுத்த நாள் அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான். விளக்கத்தை கொடுக்கணும்ல, விளக்கம் கொடுக்கல. நபியே எதையாவது நீங்கள் சொல்வதாக இருந்தால் இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா நடக்கும்னு சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லாம நீங்க சொல்றீங்க, என்ன வஹியை நீங்க எழுதுறீங்களா? நீங்க முடிவு எடுக்கிறீங்களா? வஹிய நீங்க கொண்டு வரீங்களா? நான் கொண்டு வரேனா? நான் தான் கொண்டு வரேன் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லுங்க. நாளைக்கு நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். அப்ப நீங்க வகையை உருவாக்குற மாதிரி இருக்குது. இது தப்புன்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். எது பிரச்சனை அல்லாவுக்கு? நீங்க நாளைக்கு சொல்றேன்னு சொல்றதே அல்லாவுக்கு பிரச்சனை. அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சுயமா சொல்லல. சுயமா சொன்னா அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க. சுயமா சொல்றதா இருந்தா அன்னைக்கு சொல்லிட்டு போயிருப்பாங்களா இல்லையா? நாளைக்கு சொல்றேன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் நாளைக்கு சொல்லுவான், அதை கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வார்த்தையை கூட அல்லாஹ் விரும்பல. நாளைக்கு என்ன சொல்றேங்கிறீங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்றேன்னு சொல்லுங்க, அதுதான் சரின்னு அல்லாஹ் குர்ஆனில் நபியை கண்டிக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சில காஃபியர்கள் நபி இடத்துல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்க தெரியுமா? சூரா யூனுஸ் 10வது அத்தியாயம் 15வது வசனத்தை எடுத்து பாருங்க. ஒரு அந்த இஸ்லாத்துடைய அஸ்திவாரத்தை அல்லாஹ் உணர்த்துறான். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை நம்பாத, வைதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத், நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நம்முடைய சந்திப்பை நம்பாதவர்கள் சொல்கிறார்கள், இத்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா அவு பத்தில்ஹு. முகமதே, நாங்க உங்க மார்க்கத்தை ஏத்துக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த குர்ஆன் எங்களுக்கு வேண்டாம், நாங்க செய்யறதெல்லாம் கூடாதுங்குத, நாங்க என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பிள்ளைகளை கொல்றோம் கொள்ளாதங்குது, விபச்சாரம் பண்றோம் பண்ணாதங்குது, வட்டி வாங்குறோம் வாங்காதங்குது, எல்லாம் என்னத்தெல்லாம் பண்றோம் எல்லாத்தையும் தப்பு தப்புங்குது.
எங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் செய்யுங்குது. கற்பனை வெள்ளைன்னு ஒன்னா பாரு, தாய் தந்தையை கவனிச்சுக்க, உறவை அனுசரித்து வாழு, யாரை கீழ் ஜாதியை பார்க்காத, நம்ம என்னெல்லாம் பண்றோமோ எல்லாத்தையும் கூடாதுங்குது. அதனால நாங்க என்ன செய்யல, எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம். எத்திபி குர்ஆனின் கைரி ஹாதா, இது அல்லாத ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. அவ் பத்தில்கு, அல்லது இதையாவது கொஞ்சம் மாத்தித்தாங்க, கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க, ஒரு 4 சட்டமாவது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதித்தாங்க, நாங்க என்ன பண்றோம், இந்த குர்ஆனை பின்பற்றுகிறோம் அப்படின்னு நபி இடத்துல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நியாயமான கோரிக்கை தானே. நான் குர்ஆனை பின்பற்ற மாட்டேங்கிறதுக்கும் வேற குர்ஆனை கொண்டு வாங்க நாங்க பின்பற்றுவோங்கிறதுக்கு ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. அப்ப அவங்க அவங்க தரப்புல நியாயமான கோரிக்கை தான் வைக்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், மா யகூனு லி அன் உபத்திலஹு மின் தில்காயி நஃப்ஸி, நானாக இதை மாற்றுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுங்க. அவன் என்ன நினைச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னா, நீங்க நினைச்சா 4 வசனத்தை கூட்டலாம், குறைக்கலாம், 2 சூறாவை எடுத்துடலாம், 2 சூறாவை சேர்த்தரலாம் அப்படி நினைச்சிட்டு அவன் உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கிறான். நீங்க சொல்லுங்கள், நானாக இதை மாற்றுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இன் அத்தபியு இல்லாமா ஓஹைய இலைக்க, எனக்கு அறிவிக்கப்படுறத நானே பின்பற்ற முடியும். நான் உங்களுக்கு நபி, உங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ், உங்களுக்கு தலைவன், உங்களுக்கு இமாமு, எனக்கா தனி ரூல் இருக்கணும்ல. இவர் லீடர்ப்பா, அவர் 4 விஷயத்தை கடைபிடிக்க மாட்டாரு, அவர் அவர் இஷ்டப்படி நடப்பார், லீடர்னா அப்படித்தான் அப்படின்னு எனக்காச்சும் சொல்லணும். எனக்கே அவன் சொல்லல. நான் பின்பற்றதே அவன் எனக்கு என்ன சொன்னானோ அதைத்தான் பின்பற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இன்னி அகாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம், ஒருவேளை நான் அந்த அல்லாஹ்வுக்கு மாறு செய்தால் மகத்தான நாளுடைய தண்டனைக்கு நான் பயப்படுறேன்னு சொல்லுங்க, உங்களே உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேங்கிறோம். யாரை பார்த்து யார் சொல்ற வார்த்தை? நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் நான் சொல்லாத காரியத்தை நீங்கள் பின்பற்றினால் கூட, கடைபிடித்தால் கூட உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன். நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதனைக்கு பயந்து கொள்ளுங்கள். இதை போய் மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க. இஸ்லாத்துடைய அஸ்திவாரம் என்ன? நபி நினைச்சா கூட நபியுடைய காரியங்களை அவர்களாக சுயமாக கட்டமைக்க முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றானோ அதைத்தான் அவங்க கேட்டு நடக்க முடியும். ஒரு தேனை தடுக்க முடிஞ்சதா? தான் மனைவி கொடுத்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கொடுத்த தேனை ரசூலா சாப்பிடுறாங்க. 2 மனைவிமார்கள் வந்து தடுக்கிறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதரே உங்க மேல ஒரு துர்வாடை வீசுது நீ அப்படின்னு அந்த ரசூலா என்ன நினைக்கிறாங்க, தேனை சாப்பிட்டதான் பிரச்சனை போல, பஞ்சாயத்து போல, நான் இனி தேன் சாப்பிட மாட்டேன். உம்மத்துக்கு ரசூலா தடுத்தாங்க. அபூபக்கரை நீங்கள் சாப்பிடாதீர்கள், சஹாபாக்களை நீங்கள் சாப்பிட, ரசூலா உம்மத்துக்கு தடுத்தாங்களா? நான் எனக்கு தடுத்துக்கிட்டேன். ஒரு நபர் ஒரு பொருளை தான் விரும்பி தடுக்க கூடாதா? நமக்கு சில காய்கறி பிடிக்காது, சில இறைச்சி பிடிக்காது, சில பழங்கள் பிடிக்காது. எனக்கு பிடிக்காது நான் சாப்பிட மாட்டேங்கிறது பிரச்சனையா? பிரச்சனை இல்லை. அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான். யா யுஹன் நபியு, நபியே, சூரா தஹ்ரீம் 66வது அத்தியாயம் முதல் வசனம். நபியே, லிமத்து ஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக தப்தகி மர்தாத் அஸ்வாஜிக் வல்லாஹு கஃபூர் ரஹீம். அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்குனத உங்க மனைவி திருப்தியை நாடி நீங்க எப்படி ஹராமாக்கலாம்? எனக்கு பிடிக்கலன்னு விட்டுட்டு போங்க, உங்களை யாரும் தடுக்க போறதெல்லாம் கிடையாது. என் மனைவிக்கு பிடிக்கல நீங்க விடுறதா இருந்தா இது என்ன அர்த்தம்? இது உங்களை பார்த்து நாளைக்கு ஊர் மக்கள் கடைபிடிக்கிறதுக்கா? நீங்க கடைபிடிக்கப்படுற இடத்துல இருக்கிறீங்க, எப்படி நீங்க ஹராமாக்கலாம்னு அல்லாஹ் கேட்கிறான். தான் விரும்பி ஒரு காரியத்தை தடுத்துக் கொள்வதற்கு கூட ரசூலுல்லாஹ்க்கு அதிகாரம் இந்த மார்க்கத்துல கிடையாது. நபி இடத்தை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? நபி விரும்பி தான் காரியத்தை சுயமா முடிவெடுக்க முடியாது. அப்படி ஒரு இடத்துல இருக்கும்போது சஹாபாக்களை எப்படி பின்பற்றுவது சரியா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் மாதிரி தியாகம் செய்யுங்கள், சஹாபாக்கள் மாதிரி வழிபாட்டில் ஆர்வம் கொள்ளுங்கள், சஹாபாக்கள் மாதிரி தர்ம சிந்தனையோடு நடங்கள், சஹாபாக்கள் மாதிரி ஈமானி உணர்வோடு நடங்கள், சஹாபாக்கள் மாதிரி உயிரை கொடுப்பதற்கே முற்படுங்கள். இது எல்லாமே சஹாபாக்கள் மாதிரி இருக்கணும். ஏன்? அவங்களாம் முன்னோடி மக்கள். ஆனால் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்துல மார்க்க ரீதியா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதை நாம கடைபிடிக்கலாமானா கூடாது. ரசூல்லாட்ட ஒரு முறை உமர் ரத்தியல்லாஹு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என் மகன் அப்துல்லா இப்னு உமர் திருமணம் முடிச்சிருந்தார், மருமகளோட நல்லபடியா வாழ்ந்துகிட்டு தான் இருந்தார். என்னமோ மன கசப்பு, ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. என் மகன் என்ன செஞ்சாருன்னா, என் மருமகள் மாதவிலக்காக இருக்கும் போது விவாகரத்து செய்து விட்டார். இது யாரு செஞ்சது? இப்னு உமர். இப்னு உமர் யாரு? சஹாபாக்களிலே அதிக மார்க்க தெளிவு உள்ள ஒரு நபித்தோழர் நீங்க எடுத்தா இப்னு உமருக்கு ஒரு முக்கிய இடம் கொடுக்கணும். அவ்வளவு மார்க்க தெளிவு உள்ள ஒரு சஹாபி. அவர் என்ன பண்ணியிருக்கார்? தன் மனைவி விவாகரத்து பண்ணியிருக்கார். மாதவிலக்கு இருக்கிற நேரத்துல, இந்த மாதவிலக்கு 3 நாள் 5 நாள் லீவ் இருக்குமே, அந்த டைம்ல தலாக் கொடுத்துட்டார். கட்டுமையான கோவப்பட்டாங்க ரசூலா, எப்படி உங்க மகன் அப்படி பண்ணலாம்? உங்கள் மருமகள் அவர் மீட்டிக் கொள்ளட்டும், மீட்டிக் கொண்டு அவர் அந்த பெண் தூய்மை அடையட்டும், மாதவிலக்குல இருந்து தூய்மை அடைந்து மறுபடி மாதவிலக்கு வந்து மறுபடி தூய்மை ஆகட்டும், அதுக்கப்புறம் அவர் விரும்பினால் விவாகரத்து செய்யட்டும், விருப்பம் இல்லை என்றால் விவாகரத்தில் இருந்து அவர் தவிர்ந்து கொள்ளட்டும். விவாகரத்து செய்யறதா இருந்தா அந்த பெண்ணை மாதவிலக்கு இல்லாத தூய்மையான நேரத்துல தான் விவாகரத்து பண்ணணும். மாதவிலக்கு நேரத்துல அவர் பண்ணலாமா அப்படின்னு யார் யாரை கண்டிக்கிறா? ரசூலுல்லாஹ் இப்னு உமரை கண்டிக்கிறாங்க. இப்ப இப்னு உமர் சொன்னது ஹக்கா இருந்தா ரசூலுல்லாஹ் சொன்னது பாத்திலாயிரும், பொய்னாயிரும். ரசூலுல்லாஹ் சொன்னது ஹக்கா இருந்தா இப்னு உமர் செய்தது தப்புன்னு ஆயிடும். எதை முடிவெடுக்க? இப்படி ஒண்ணு இல்ல 100 சட்டம் காட்டலாம். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் செஞ்சு ரசூலுல்லாஹ் தடுத்தது தப்பு, இதை செய்யாதீங்க, இது கூடாது. நபி காலத்துல 100 காரியம் 200 காரியம் நடந்திருக்கு. நபி காலத்துக்கு அப்புறம் நடக்காத உத்தரவாதமா? அல்லாஹ் நபிக்கு தான் உத்தரவாதம் கொடுக்கிறான். இந்த நபி இருக்கிறாரு, நான் சொல்லாத செய்ய மாட்டாரு, அவர் இஷ்டப்படி பேச மாட்டாரு, ஒரு வகி வரலன்னு வாயை திறக்க மாட்டார். நபி எப்படி ஒரு வகி வரலன்னா வாயை திறக்க மாட்டார். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு நபி தோழர் வரார், வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்ன செய்யறேன் அப்படின்னா இஹ்ராமை அணிவதற்கு முன்னால் வாசனை திரவியத்தை போட்டுட்டேன், இது கூடுமா கூடாதா?
இஹ்ராம் அணிந்த பிறகு வாசனை திரவியம் போட்டா கூடுமா கூடாதுன்னு விளக்கம் கேட்கிறார். ரசூல் அமைதி ஆயிட்டாங்க கொஞ்ச நேரம். அந்த நேரம் வஹி இறங்குது. ரசூலுல்லாஹ்க்கு அந்த கடுமையான நேரத்தில் கூட வேர்வை சுரக்கிறது. உமர் ரலியல்லாஹு வேற சில சஹாபிகள் கூப்பிடுறாங்க, நபிக்கு இப்ப வஹி வருதுன்னாங்க. ஒரு சின்ன விஷயம், செண்டு போட்டது சரியா தப்பா, இதான கேள்வி. இஹ்ராம போட்டுட்டு செண்டு போட்டா அத்தரை போட்டா சரியா தப்பான்னு கேள்வி. கூடும் கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்ல. வஹி எதிர்பார்த்து ரசூலா உட்கார்ந்தாங்க, அல்லாஹ் வஹியை கொடுத்தான். இப்ப இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்கணுமா? நீயா ஏதாவது பார்த்து நல்ல வார்த்தை சொல்லிட்டு போனா அல்லாஹ் சொல்லல. இந்த அத்தர் போடுற ஒரு விஷயமா இருந்தா கூட என்கிட்ட கேட்டு முடிவெடுங்கிறத அல்லாஹ் காட்டித்தரான். ரசூலுல்லாஹ்க்கு வஹி வந்த பிறகுதான் அந்த மார்க்க சட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. நபியே தன்னுடைய மார்க்க காரியங்களாக இருந்தாலும் மக்களுக்குரிய மார்க்க காரியங்களாக இருந்தாலும் தானாக சுயமாக நபியால் முடிவெடுக்க முடியாது எனும் பொழுது எப்படி சஹாபாக்கள் பின்பற்றப்படுவதற்கு, அவர்களுடைய சுய கருத்துக்கள் மார்க்க கருத்துக்களாக ஆவதற்கு சரியாக இருக்கும் என்று பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் திட்டவட்டமாக சொல்கிறான், அத்தியுல்லா வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு கீழ்ப்படியுங்கள். ஃபஇன் தவல்லவ், ஒருவேளை நீங்கள் புறக்கணித்தால், நமக்கு அல்லாஹ் என்ன பேர் வைக்கிறான் தெரியுமா? நான் நபி பேச்ச கேட்க மாட்டேன், நான் அல்லாஹ் பேச்ச கேட்க மாட்டேன், நான் சஹாபி பேச்ச தான் கேட்பேன்னு ஒருத்தன் அல்லாஹ் ரசூலை விட்டு வெளியே போயிட்டாம்னா ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், இத்தகைய காஃபிர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். நமக்கு வைக்கிற பேரே என்ன? நம்ம முஸ்லீம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், இறை நம்பிக்கை கொண்டோன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நீ காஃபிர் ஆகி ரொம்ப நாள் ஆகுதுங்கிறான், நீ ஆல்ரெடி காஃபிர் ஆயிட்டு நீ கலிமாவை சொல்லி உள்ள வாங்கணும். அல்லாஹ் ரசூலுங்கிற வட்டத்தை தாண்டி வெளியே போயிட்டாலே அவனை இஸ்லாமிய மார்க்கம் இறை மறுப்பாளனாகத்தான் பார்க்கிறது. அல்லாஹ் ரசூல் என்கிற அந்த வட்டத்தை விட்டு வெளியேறுவது வழிகேடு. அது எவ்வளவு பெரிய இறைச்சவாதியாக ஒருவரை நீங்கள் செலக்ட் பண்ணி அவரைத்தான் பின்பற்றுவேன் சொன்னால் அது வழிகேடு. அல்லாஹ் ரசூல் தான் மார்க்கத்தை சொல்லி தருவதற்கு, அதை கற்றுத் தருவதற்கு, சட்டமாக அமைப்பதற்கு, அதை இயற்றுவதற்கு முழு தகுதி அருகதை படைத்தவர்கள். அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நபி இடத்துல ஒரு நபித்தோழர் எல்லா சஹாபிக்கும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஹஜ் பண்ணுங்க, நல்ல காரியம், பெரிய நன்மை பண்ணுங்கிறாங்க. ரசூலாட்ட அந்த நபித்தோழர், ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அஃபி குல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே வருஷா வருஷம் பண்ணணுமான்னு அவர் கேட்கிறார். ரசூலா அமைதியாயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாங்க, நான் ஆமான்னு அது கடமையாயிருந்தாங்க. இந்த அங்கீகாரம் உலகத்துல நபியை தாண்டி யாருக்கு இருக்கு? நான் ஆமான்னு சொன்னா அது கடமையாயிருங்கிற அங்கீகாரம் அபூபக்கர் ரலியல்லாஹு உண்டா? உமர் ரலியல்லாஹு உண்டா? எந்த சஹாபி தாபி தபா தாபி இமாம்கள் உண்டா? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ்க்கு இந்த அங்கீகாரம் அல்லாஹ் நபிக்கு மட்டும் தான் கொடுத்தான். அதையே பல நேரத்துல கண்டிக்கிறான், நீங்களா முடிவெடுக்கலாமான்னு அல்லாஹ் கேட்கிறான். எனவே நபிக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அது நபிக்கு மட்டும்தான், யாருக்கும் அது கொடுக்கப்படாது, வழங்கப்படாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மட்டுமே கண்மூடி பின்பற்றுவதற்கு தகுதி படைத்தவர்.
ரசூலுல்லாவை தவிர யாருமே நீங்க கண்ணை திறந்துட்டு கூட பின்பற்றக்கூடாது. மார்க்க விவகாரங்கள் இல்ல, நான் தெளிவா பார்த்தேன், எனக்கு ரொம்ப கிளீனா தெரியுது, அவர் சொன்ன விளக்கம் தான் கரெக்டா இருக்கு அப்படின்னு அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒரு விளக்கத்தை நீங்க கண்ணை திறந்துட்டு பின்பற்றினாலும் அது வழிகேடு தான். நபி எப்படி கண்ணை மூடிக்கிட்டு பின்பற்றினாலும் அதுதான் நேர்வழி. அப்படித்தான் மார்க்கம் சொல்வதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு மத்தியில் ஒரு விளக்கமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.